ஸோ நான் உள்ள வர்றப்ப என்ன நினச்சிட்டு வந்தேன் அப்படின்னா, ஏதோ கூட்டம் நடத்துவாங்க, விதைகள் விற்பனை, மக்கள் தொகை பெருக்கம் என்பது இருக்காது அப்படின்னு நினச்சி தான் நான் உள்ள வந்தேன். நான் உள்ள வரப்ப பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம மக்கள் எவ்வளவு விழிப்புணர்வா இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இப்ப நாம எல்லாருமே பழைய நிலைக்கு திரும்பிட்டோம் அப்படிங்கிறதுல சந்தோஷம். ஆனா இதுல மகசூல் என்பது ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம இயற்கை விவசாயம் அப்படின்னு பண்ணும்போது உரங்களை போட்டு விஷங்களை நாம் உண்பதை விட நல்ல நிலையில் பயிர் செய்து நல்ல பொருட்களை மகசூல் கம்மியா வாங்கினாலும் பரவாயில்ல, நல்ல பொருளை சாப்பிட்றோன்ற மகிழ்ச்சியோட வியாதி இல்லாமல் மருத்துவரை நாடாமல் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை மிக மகிழ்ச்சியாக கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு உதாரணம். ஸோ எப்போ அப்படின்னா, வானகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணப்பாறை பக்கத்துல ஒரு இயற்கை சார்ந்த ஒரு நிகழ்வு நம்மாழ்வார் நடத்திட்டு இருந்தார், ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னாரு. பட் அதை பற்றிய புரிதல் என்பது எனக்கு அப்ப இல்லைங்க. என் பையன் பிஇ படிக்கிறப்ப அவன் அதை பற்றிய அந்த கருத்துக்களை புரிந்து கொண்டு அவன் ஃபர்ஸ்ட்ல அந்த அரங்கத்துக்கு போய் ஒரு மூணு நாள் பயிற்சி எடுத்துக்கிட்டான். எடுத்துட்டு வந்து எங்ககிட்ட சொன்னான், அம்மா அது ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம குடும்பத்தோட போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்ப நாங்களும் போனோம். அன்னைக்கு ஆரம்பிச்சோம். ஒன்றும் பெரிய நிலச்சுமந்தாரெல்லாம் நான் கிடையாது, ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் நமக்கு வேணும் இல்லைங்களா? அப்படி ஒரு நிலத்தை நாங்கள் சம்பாரிச்சு வச்சிருந்தோம். அதுல இன்றளவும் நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா, எங்களுக்கு தேவையான பொருட்களை அங்க பயிர் பண்ணி அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் எனக்கு சுகரோ பிபியோ எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட அடுத்த மாசம் ரிட்டையர்ட் ஆக போறேன். அப்படி தெரியுதுங்களா? தெரியுதா? எங்க ஸ்டாஃப் எல்லாமே சொல்லுவாங்க, என்னம்மா இவ்வளோ ஃபாஸ்ட் அப்படிம்பாங்க. இந்த ஃபாஸ்ட்டுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவு தான். ஆனாலும் முழுமையாக இயற்கையை நம்மால் என்ன பண்ணல, அணுக முடியல. என்னதான் இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்றோம் இல்லைங்களா, வெளியில பருப்போ கடலையோ அப்படி பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மை அறியாமல் விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா உட்கொள்றோம் இல்லைங்களா? அது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம நமக்கான இடத்துல இயற்கையாக என்ன செய்ய முடியுமோ, எதை உட்கொண்டால் நாம் ஆரோக்கியமாக இருப்போமோ அதை உணர்ந்து கொண்டு அதை செயல்படுத்தினா போதும். இந்த ஒரு நாள் கூட்டம் அப்படிங்கிறது தினமும் இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இப்ப நாம கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய பழைய மூதாதையர்கள் என்ன முறையை பயன்படுத்தினார்களோ, ஆனா பக்குவப்படுத்துவது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சார். எப்படி அந்த விதையை பாதுகாப்பது? பயிர் செஞ்சுட்டோம், அன்னைக்கு அறுவடை பண்ணியாச்சு, அரைச்சாச்சு, சாப்பிட்றோம். ஸோ இதை பாதுகாப்பது எப்படி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. நாங்களும் ஒவ்வொரு தடவை என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு மணப்பாறை, திருச்சி இந்த இடத்துல திரும்ப திரும்ப கேட்கிறோம் விதை.
இப்ப அதை பக்குவப்படுத்துறதை சொல்ல மாட்டேன்றாங்க. அந்த ரகசியம் அவங்களுக்கு மட்டுமே உரியதா என்னன்னு தெரியல. கொஞ்சம் அந்த ரகசியத்தையும் பாதுகாக்கும் முறையும் நீங்க கொஞ்சம் ஆஹ், எல்லா மக்களுக்கும் தெரியும் வகையில் சொன்னீங்க அப்படின்னா இந்த இயற்கை என்பதை நாம் இப்படி ஒரு கூட்டம் போட்டு சொல்ல வேண்டாம். ஸோ அவரவர்கள் அவரவர்கள் இல்லங்களில் அவருடைய சந்ததியருக்கு விதைத்து கொண்டே இருப்பார்கள். இப்ப நாம எளிமையாக அதை அறுவடை பண்ணிடலாம். அதனால அனைவரும் இயற்கையை நோக்கி பயணிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். Thank you.